சொன்னவங்க வந்து பக்குன்னு இருக்கும், போச்சுடா இன்னைக்கு மாட்டணும்னு. இழுத்து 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 ஒரு டைரக்டர் கதை சொல்கிற மாதிரி சொல்லுவாப்புல. ஆனால் அவர் கனவு பரவாயில்ல, நல்லா இருக்கு. கடைசியாக ஒரு கனவு கண்டார், சம்பளம் கொடுக்க மாட்டேன்னு. அது என்னவோ தெரியல, உங்களுக்கு எனக்கு இருக்கிற ஒத்துமை. எனக்கு ஒரு கனவு எனக்கு காலையில் வந்தது. அதுலேயும் நீங்கள் தான் வந்தீங்க. 9:45 வந்துருங்கன்னு சொன்னீங்க. அப்புறம் சொன்னீங்க, சார் தப்பாக நினைக்காதீங்க, நம்ம ஹியூமர் கிளப்பில் இந்த 24லேருந்து கவர் கொடுக்குறதா இல்லை அப்படின்னு சொன்னீங்க. பரவாயில்ல சார்னு. அதுக்கு பதிலாக ஆளுக்கு தங்க சங்கிலி ஒன்று போட்டு வரேன்னு சொன்னீங்க.
இந்த டீல் ஓகே.
நடுவர் சொன்னார், நான் மழை போன மாதம் 4, 5ஆம் தேதியிலலாம் நான் ஃபுல்லாக தண்ணியில் இருந்தேங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வரையும் மழை வந்து தண்ணி வந்துடுச்சு. ஆனால் அவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு மகிழ்ச்சி இருந்தது சார். கஷ்டப்பட்டு நமிதாவை காப்பாற்றிட்டோம். அவங்க வீட்டுக்கு போட்டெல்லாம் அமிச்சோம். அந்த அம்மா வரமாட்டேன்னுச்சு. நாயெல்லாம் கூட்டின்னு வந்தால் தான் வருவேன்ச்சு. காப்பாற்றிட்டோம் எப்படியோ. இன்றைக்கி ஒரு நல்ல தலைப்பு, நம்ம அருள் பிரகாஷ் ரொம்ப அற்புதமாக பேசினார். மனிதகுல மகிழ்ச்சிக்கு அன்பா அறிவான்னு ஒரு கேள்வி. இந்த அன்பு மனிதனுக்கு மட்டும் இருக்கிறது இல்லைங்க.
ம்
இல்லை, பூனைக்கிட்ட அன்பு இருக்குது, நாய்கிட்ட அன்பு இருக்குது, யானைக்கிட்ட அன்பு இருக்குது.
ம்
அன்பு வந்து மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்கிட்டும் அன்பு இருக்குது. ஆனால் வளர்ச்சிக்கான அறிவு மனிதன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதுதான் பரிணாம வளர்ச்சி. மனித குல சார், நம்ம ஒரு காலத்தில் காட்டில் ட்ரெஸ்ஸே இல்லாமல் சுற்றி நின்றோம். ஆதிவாசி, ஆதி மனிதன். மாமிசத்தெல்லாம் பச்சையாக சாப்பிட்டோம். ஒருத்தன் சிக்கி முக்கி கல்லில் நெருப்பு வர வச்சான் சார். முதல் விஞ்ஞானி, அறிவு. சக்கரம் கண்டுபிடிச்சான். ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி அறிவாலே இந்த உலகத்திலே மனித குலம் பரிணாம வளர்ச்சி பெற்றது. அறிவுதான் உண்மையிலேயே மனித குலத்தின் மிகப்பெரிய வளர்ச்சி, ஒத்துக்கணும். ரெண்டாவது அன்பு. அன்பு அன்பாக நடிக்கலாம் சார், அறிவாக நடிக்க முடியாது, மாட்டிப்போம்.
ஓ
இப்போ ஆஃபீஸில் உட்காந்துக்கிறோம் சார், ஜிஎம் வராரு, சிரிச்சா மாதிரி எழுந்து குட் மார்னிங் சொல்கிறோம். அந்த ஆள் மேலே அன்பா நமக்கு இன்க்ரிமெண்ட் அந்த ஆள் போடுறான். வணக்கம் சார். நடிக்கிறோம். நம்மளை விட மாமனாருக்கு 20 வயசு ஜாஸ்தி சார். வீட்டுக்கு போனால் எழுந்து நிற்கிறார் சார். அது உண்மையிலேயே மரியாதையா? நடிக்கிறார். வாடா. மாமனார் வரும்போது நம்ம எழுந்து நிற்கிறோம், நடிக்கிறார். எல்லாமே நடிப்பு தான் சார். எதுவாக இருந்தாலும் சரி, சில சமயம் பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்க சொல்லி அறிவு தான் சார் சொல்லுது. சில இடத்துல 2 மாதம் இஎம்ஐ கட்டல சார், டென்ஷனில் இருக்கும், பணம் கொஞ்சம் நெருக்கடி, டென்ஷனில் இருக்கும். அந்த நேரத்தில் ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, இந்த வருஷம் சம்மருக்கு கொடைக்கானல் கூட்டின்னு போங்கன்னு. அப்படியே ஏறுது. அறிவு சொல்லுது, போன மாதம் என்ன படித்த பேப்பரில்? ஆமாங்க, பூனாவில் ஒரு அம்மா ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லியிருக்கு, என்னை பர்த்டேக்கு துபாய்க்கு இட்டு போன்னு. அவன் லூஸு, துட்டு இல்லைன்னு இருக்கான். ஓங்கி ஒரே குத்து சார், உண்மையிலே சார் செத்து போயிட்டான். அட 2 வாரம் முன்னால் வியாசர் பாடியிலங்க இந்த மணிக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அதை ஒரு அம்மா வாங்கிட்டு வந்துக்குது. ஹஸ்பண்ட் கேட்டிருக்கான் தெரியாதுன்மா, கத்தியத்து குத்துச்சு. அந்த ஹஸ்பண்ட் இத்தனைக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியரு. இதெல்லாம் ஞாபகம் வந்தது, கண்டிப்பாக போகிறோன்னு. அதான் அறிவு. வளர்ச்சின்றது என்ன சார்? ஒரு ஆஃபீஸில் போகிறோம், வளர்ச்சின்னா ப்ரொமோஷன் வாங்குது, அதெல்லாம் எல்லாமே என்ன அன்பு பேஸ் பண்ணியா, அறிவு பேஸ் பண்ணி? யாராவது சொல்லுவாங்களா, இந்த டைப்பிஸ்ட்டை ப்ரொமோஷன் பண்ணுங்க சார், யார் வந்தாலும் அன்பு காட்டுதுன்னு? அறிவு சார். அது அன்பு வெறும் ஒரு பிரச்சனைனா அன்பு வெறும் ஆறுதல் சொல்லும், அவ்வளோதான். இல்லை தீர்வு சொல்லாது. அறிவு தான் தீர்வு சொல்லும்.
ஓ, சபாஷ் சபாஷ்.
அன்பு வெறும் ஆறுதல் சொல்லும். ஒரு கஷ்டம்னு போனோம், ராமனுக்கு இது 14 வருஷம் ராமன் காட்டுக்கு போனான், அவன் பஞ்ச பாண்டவர் படாத பாடா. டேய், இதெல்லாம் பழைய கதை. அன்பு அவ்வளோதான் சொல்லும். அறிவு தான் தீர்வுகள் சொல்லும். இந்த உலகத்தினுடைய பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் பாருங்கள் சார், மனித குலம் எல்லாமே அறிவு தான் இல்லையா? குக்கரு, வாஷிங் மிஷினு, மிக்சி, நீங்கள் வீட்டில் உபயோகப்படுத்துகிற எல்லாமே அறிவு. ஏன் ஒன்று கவனிச்சிங்களா? அதை கண்டுபிடிச்சது எல்லாமே ஆம்பளைங்க. ஏன் முடியல?
<laughs>
சரி, இதையாவது கண்டுபிடிச்சி தொலை போடணும் சார். எவ்வளோ இந்த மனித குலத்துக்கு அறிவு யூஸ் ஆகிருக்கு. ஒரு காலத்தில் குழந்தை பிறக்கலைன்னா அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தி மலடின்னு சொல்லி தள்ளி வச்சிருவாங்க சார். ரொம்ப பாவம். அந்த மாதிரி பெண்கள்கிட்ட அன்பு காட்டுறதில்லை. உடனே என்ன பண்ணுவாங்க, மூட நம்பிக்கையில் ஆலமரத்தை சுற்று. இதுக்குன்னே சாமியாருங்க இருக்கானுங்க சார். சில சாமியாருங்க சிலதுக்கு ஸ்பெஷாலிட்டி. கணவன் மனைவியை பிரித்து விட்றதுக்கு ஒரு சாமியார், குழந்தைக்கு குழந்தை கொடுக்கறதுக்குன்னு ஒரு சாமியார் ஒரு 5 பேர் இருந்தான். அதில் 7 பேர் ஜெயிலில் இருக்கிறான். அவனே ட்ரை பண்ணிக்கிறான். எல்லாமே அன்பு சில சமயத்தில் அன்பால் சொல்கிற எதுவும் அறிவுக்கு அப்பால் இருக்கும், பிரச்சனை தீராது, தப்பான முடிவை சொல்லும். ஒரு நாள் என் ஜிஎம் பயங்கரமாக திட்டினார். திட்டிட்டு சொன்னார், முடிஞ்சால் வேலை செய்யுங்க, இல்லை பேப்பர் போட்டு போங்க சார்ன்ட்டார். முகம் சின்னதாகிடுச்சு, பேப்பர் போட்டு வரலாம், ஆனால் வேலை. அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அம்மா பார்த்தாங்க. அம்மா இல்லை, பார்த்த உடனே மூஞ்சி பார்த்த உடனே தெரிஞ்சது பையனுக்கு ஏதோ ப்ராப்ளம்னு. அம்மா சொன்னாங்க, என்னடா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னு. இல்லைம்மா ஜிஎம் திட்டிட்டாரு. உடனே எங்கள் அம்மா அன்பு, அவங்க சொல்கிற தீர்வு என்ன தெரியுமா? நீயாச்சும் உன் வேலையாச்சுன்னு விட்டு வாடா அப்படின்னாங்க. அடுத்த மாதம் பூவா, அது அவங்களுக்கு தெரியாது, அன்பு மட்டும்தான். எப்பவுமே நானும் எங்கள் அம்மாவும் பேசும்போது ஒய்ஃபு ஒட்டு கேட்பாப்புல. அன்றைக்கி ஒட்டுக்கிட்டுனா உங்கள் அம்மா கிட்ட ஏதோ ஜிஎம் கிஎம் நீங்கள் இல்லை இந்த மாதிரி என்னால் ஜிஎம் திட்டு, உங்கள் வீரம்லாம் என்கிட்ட தான் அப்படின்னா. அந்த ஜிஎம் ஒன்று ஓங்கி அறையக்கூடாதுன்னா அவ அன்பு. எங்கள் அப்பா மட்டும் சார் கூப்பிட்டார், என்னடா என்னாரு ஜிஎம். சரி அது எது வீட்டில் வந்து சொல்கிற? டேய் உனக்கு கொடுக்குற சம்பளம் ஜிஎம் திட்டத்துக்கும் சேர்த்து தான். அதான் அறிவு. அதெல்லாம் வீட்டுக்கு சொல்லக்கூடாது. உனக்காவது பரவாயில்ல, உங்கள் ஜிஎம் இங்கிலீஷில் திட்டியிருப்பான். நான் வேலை செய்யும்போது என் மேலதிகாரி தமிழில் பச்சை பச்சையாக பேசுவான். எல்லாம் அங்கேயே தொச்சு போட்டு வீட்டுக்கு சிரிச்சா மாதிரியே வருவேன். அதுதான் சார் தீர்வு. உண்மையிலே அதுதானே தீர்வு சார். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் சொன்னார் நம்ம அருள் பிரகாஷ், நிறைய பேருக்கு அன்புக்கு என்ன அர்த்தம்னே தெரியல சார். ஏதோ மேய்ஞ்சின்னுக்கிறான், உண்மையான அன்பு எதுன்னே தெரியல சார். திடீர்னு ஒய்ஃபு வீட்டில் நம்மளை பார்த்து வர வர உங்களுக்கு என் மேலே அன்பே இல்லைங்க அப்படின்னா பக்குன்னு ஆயிடுச்சு. சில வாட்டி கண்டுபிடிச்சிடுவாங்க சார் மூஞ்சி பார்த்து.
<laughs>
என்னான்னு இல்லை, தங்கம் விலை குறைஞ்சா வளையல் வாங்கி தரேன் நீங்களே மறந்தே போயிட்டீங்கன்னா. அப்போ அவளை பொறுத்தளவுக்கு அன்பு வளையல் வாங்குறது தான். அப்பவும் கேட்டேன், எங்கே குறைஞ்சிது தங்க விலைன்னு. உங்களுக்கு தெரியாது தங்க விலை எவ்வளோ இருக்குன்னு. அவ சொல்கிறா, சார் நேற்றை விட இன்றைக்கி 12 ரூபா குறைஞ்சிருக்குன்னு. அன்புக்கு அர்த்தம் தெரியல. இன்னொன்று, உண்மையான அன்பை புரிந்து கொள்வதற்கே ஒரு அறிவு வேணும் சார். அதுதான் உண்மை.
ஆ, சபாஷ் சபாஷ் சபாஷ்
அன்பை புரிந்து கொள்ள அறிவு வேணும் சார்.
சபாஷ்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எங்கள் அம்மா சாப்பாடு போடும்போது காய்கறியை நிறைய வச்சுருவாங்க. நிறைய வச்சு இடுப்பில் கை வச்சு நின்று நிற்பாங்க. எல்லாம் காய்கறி மூளை சாப்பிடு, காய்கறி சாப்பிடு, எல்லாம் காய்கறி சாப்பிடு, உயிர் எடுப்பாங்க. அப்படியே கோபமாக வரும் அம்மா மேலே. அப்போது அம்மாவோட உண்மையான அன்பு தெரியல. இப்போ தெரியுது. எப்படி அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து அந்த பாழா போன கூட்டை எடுத்து சுட வச்சு சுட வச்சு 3 நாள் போட்டு அதே கூட்டானா தக்காளி விற்கிற விலை தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்டு சார் ஆக திறந்தது என்ன? எனக்கு எந்த காலத்துலையுமே சார் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், இந்த கத்திரிக்காய் கண்டாலே ஆகாது. அதை குறுக்கா வெட்டினாலும் ஆகாது, நீளமாக வெட்டினாலும் ஆகாது. கத்திரிக்காய் எனக்கு எதிரி. எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அம்மா கத்திரிக்காய் சாப்பிட்டாங்க சமைச்சாங்க வச்சுக்க அப்படி கத்துவேன். ஓ எங்கள் அம்மா டேய் கடைக்கு போக முடியலடா, உடம்பு சரியில்லை, சாயங்காலம் வேறு ஆக்குறேன் சாப்பிடு அப்படின்ட்டாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம் எல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த அன்பு புரியல. இப்போ அதே கத்திரிக்காய், எனக்கு கத்திரிக்காய் பிடிக்காது தெரியும்ல அப்படின்னு. உங்களுக்கு பிடிக்கலன்னா ஊரில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடுங்க. இல்லை எனக்கு வேண்டான்னு உடனே மெய்டை கூப்பிடுது சார், நம்ம வீட்டு சர்வெண்ட் அம்மாவை கூப்பிட்டு, சாருக்கு இன்றைக்கி வேணாமா, எடுத்து உள்ளே வை, நாளைக்கு சுட வச்சு கொடுக்கலான்னா. அந்த நாசமாக போன கத்திரிக்காய் நாளைக்கு வர்றதை விட இன்றைக்கே சாப்பிட்டு தொலை. அன்பை புரியணும் சார்.
அதாவது விஷத்தை என்னைக்கு சாப்பிட்டா என்ன?
சார் ஆமாம், அன்பை புரியணும். எல்லாத்துக்குமே அன்பு காமிக்கக்கூடாது சார். வள்ளுவர்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கார் சார் அறிவா, நிறைய பேருக்கு புரிய மாட்டேது. ஒரு ஒய்ஃப் அழுகுறாங்களா உடனே அன்பு காமிக்கிற அறிவு பார்க்கணும்.
ஆ.
உடனே எஸ் எல்லாம் சொல்லக்கூடாது. வள்ளுவர் சொல்லியிருக்கார், தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும் மன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து.
ஓ.
உஷாராக இருக்கணும்னு அர்த்தம் சார். எல்லா கணவன் மனைவிலையும் எல்லா குடும்பத்துலேயும் நடக்குது சார். ஒய்ஃப் ஹஸ்பண்ட் சண்டையில், அம்மா அப்பா வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் ஒய்ஃப் இருக்கிற சண்டை எப்பவும் பார்த்தீங்கனாலும் எல்லா ஒய்ஃபும் கேட்குறது, உங்களுக்கு நான் முக்கியமாக உங்கள் அம்மா முக்கியமா கேட்பாங்கல்ல.
ம்.
நமக்கு உண்மையான அன்பு அம்மா மேலே தான் இல்லை. ஆனால் அம்மான்னு சொல்லிடக்கூடாது, அங்கே தான் அறிவை யூஸ் பண்ணணும். ஏன்னா அம்மான்னு சொன்னால் சோறு கிடைக்காது.
ம்.
என்னம்மா ட்ரெஸ்ஸு துவைக்கவே இல்லை அம்மா அப்படின்ட்டுவா. நான் முக்கியமாக அம்மா முக்கியமா? நம்ம என்ன சொல்கிறோம், விடு இன்னும் கொஞ்ச நாள்
ஓ.
அட்ஜஸ்ட் பண்ணிப்போ. ஆனால் யாருக்கு கொஞ்ச நாள்னு சொல்லக்கூடாது, அங்கே தான் ட்விஸ்ட்டு
அது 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 கடவுள் தீர்மானிப்பார்.
சார். உதவி செய்கிறதா இருந்தால் கூட அன்பையே பேஸ் பண்ணி உதவி செய்யக்கூடாது சார். ரொம்ப சார் மழை காலம் சார், ஒய்ஃபு சுவிட்சு போடுறாங்க, ஷாக் அடிச்சிச்சு, அப்படியே இருந்து அன்பு இருக்குது, அதுக்காக ஓடி போய் தொடக்கூடாது, நமக்கும் ஷாக் அடிக்கும். அறிவு சொல்லணும். விறகு கட்டை எடுத்துங்க, டக்கு டக்குன்னு கையில் அடிச்சிங்க வச்சுங்க, இல்லை அதான்
ம்.
விறகு கட்டில் அடிக்கிறது தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு. அறிவு சொல்கிறது அதுதான். நீங்கள் அன்பில் போய் தொட்டிங்கன்னா உங்களுக்கு ஷாக் அடிக்கும். அப்புறம் உங்களை விறகுல கட்டை அடிக்கிறதுக்கு எவனாவது வரணும். எல்லாமே அப்படி தான் சார். ஒன்றே ஒன்று, அன்பு என்பது சுயநலம், அறிவு என்பது பொதுநலம்.
ஓ ஓ ஓ
கடைசியாக ஒன்று சொல்கிறேன், இது வந்து நான் சொல்கிறது இல்லை, நம்முடைய நடுவர் அவர்கள் ஒரு பட்டிமன்றத்தில் சொன்னது.
இல்லை சொல்லு.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியது அன்பு, அந்த பயிரை வாடாமல் பார்த்துக்கொள்வது அறிவு.
பாடு. ஆ ஆ ஆ.
நன்றி, வணக்கம்.